இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம ஒரு விஷயம் வாங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நிறைய யோசிப்போம். ஆனால் வந்து அந்த விஷயத்தை வந்து பண்ணதுக்கப்புறமாவோ இல்லை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறமாவோ நம்ம வந்து யோசிக்கக்கூடாது, நம்ம இதை அவசரப்பட்டு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. பெண்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு சில விஷயத்துல வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட நம்மளை சுற்றியுமே வந்து நிறைய ஒரு தவறான செயலும் நடந்துட்டு தான் இருக்குது. அதை வந்து நம்மளால் நேரடியாக கேட்க முடியாது. அப்படியே நம்ம வாயை திறந்து கேட்டாலும் வந்து அவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இந்த சுற்று நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. நம் பெண்களும் சொல்கிறாங்க, ஆண்களும் சொல்கிறாங்க. நம்ம வந்து அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எங்கேயுமே வாய்ஸ் அவுட் பண்ண வந்து தயங்கவே கூடாது. நமக்கானதை வந்து நம்ம அடுத்தவங்க பேசுவாங்கன்னு நம்ம யோசிக்காமல் நமக்கு நம்மளே தான் பேசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எல்லாருமே வந்து எதையும் பேச தயங்காதீங்க, பயப்படவும் பயப்படக்கூடாது. Happy women's day.